தமிழ்நாட்டில் தொடங்கிய புரட்சி இப்பொழுது இந்தியா முழுக்க ஆளுகை செய்கிறது. பெண்கள் சக்தி மாபெரும் சக்தி. ஆர்எஸ்எஸ்னுடைய கனவிற்கு தற்காலிகமாக முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறதா உச்ச நீதிமன்றம்? ஒரே நாடு ஒரே தேர்தல் மீண்டும் கையில் எடுக்கும் பாஜக. வரக்கூடிய டெல்லி சட்டசபை தேர்தலை குறித்து காய் நகர்த்தும் arvind kejriwal, தனித்து போட்டியிடும் ஆம் ஆத்மி பார்ட்டி. இதை பற்றிய ஒரு விரிவான செய்தி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. தமிழ்நாட்டில் தொடங்கின இந்த புரட்சி இன்றைக்கு இந்தியா முழுக்க ஆளுகை செய்கிறது, தலைநகரையும் பிடித்து விட்டது அப்படின்னே நம்ம சொல்லலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக தேர்தல் வாக்குறுதியில் ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான வாக்குறுதியை கொடுக்கிறாரு. மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு உரிமை தொகையாக கொடுக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு. அந்த அறிவிப்பு தமிழ்நாடு அரசியல் இதில் வந்து ஒரு பெரிய கலைபரத்தையே உண்டு பண்ணுச்சு அப்படின்னே சொல்லலாம். மிகப்பெரிய அளவில் எதிர்பார்த்து கொண்டிருந்த அந்த திட்டம் வந்து ஒரு வருடம் கழித்து தான் நிறைவேற்றப்பட்டது. அதுவும் சிறப்பாக நிறைவேற்றினார்கள் அப்படின்னே சொல்லலாம். அந்த இதுக்கு அந்த திட்டம் முழுக்க முழுக்க தீட்டப்பட்டு அதோட பெர்ஃபெக்டாக எந்த ஒரு கேயாஸுமே இல்லாமல் இம்ப்ளிமெண்ட் பண்ணதுக்கு மிக முக்கிய காரணம் பிடிஆர் அவர்களுடைய மிகப்பெரிய பங்கு அதில் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன் ஏன் அப்படி சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அவ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் தான் வந்து நிதியமைச்சராக இருக்கிறப்ப ஒன்றிய அரசோடு ஒரு ஒப்பந்தம் போட்டு ஏபிஐ மூலமாக, அந்த டெக்னாலஜிக்கல் மூலமாக வருமான வரி யாரெல்லாம் செலுத்துகிறாங்களோ அவர்கள் எல்லாருடைய தரவுகளையும் தமிழ்நாடு அரசோடு ஒப்பந்தம் போட்டு அந்த தரவுகளை ஷேர் பண்ணி தமிழ்நாட்டில் பெண்களுக்கு ஒரு அதாவது யார் யாருக்கெல்லாம் தகுதியோடு இருக்கிறாங்களோ அவர்களுக்கான அந்த உரிமை தொகையை நிர்ணயம் பண்ணி கொடுத்த கொடுக்கப்பட்டது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அரசு வேலையில் இருப்பாங்க, இல்லை இப்போ வீடு வச்சுருப்பாங்க, நல்லா சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. அவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. உண்மையாகவே தேவைப்படுகிற படக்கூடிய பெண்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிளவரான ஒரு ஸ்ட்ராட்டஜியை பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. அதனுடைய அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, ஒன்றிய அரசாங்கத்திடமிருந்து வருமான வரி கட்டுவோருடைய தரவுகளை எடுத்து அதை வந்து சாஃப்ட்வேர் மாதிரி செட்டப் பண்ணி அதிலிருந்து கலெக்ட் பண்ணி யார் யாரெல்லாம் எலிஜிபிளாக இருக்காங்களோ அவங்கள மட்டும் செலக்ட் பண்ணி டைரெக்டாக வந்து அந்த கேஷை வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாங்க. முன்னாடி காலகட்டத்தில் அரசினுடைய உதவிகள் வந்து ரேஷன் ஷாப் மூலமாக இல்லை வேறு ஏதாவது கவர்மெண்ட் என்டிட்டி மூலமாக கொடுக்குறப்ப இடை இடையில இருக்கக்கூடிய அதிகாரிகள் அந்த பணத்தை ஆட்டையை போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதன் மூலமாக பல்வேறு பிரச்சனைகள் வந்து உருவாகும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா டைரெக்டாக யார் யாரெல்லாம் பெனிஃபிஷியரியாக இருக்கிறாங்களோ அவர்களுக்கு கரெக்டாக மாதம் பிறந்தா பதினான்காம் தேதி வந்து அக்கௌண்ட்டில் ஆயிரம் ரூபா வந்து விழுந்துரும். ஸோ இந்த திட்டம் இன்றைக்கு இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொன்னால் அது கொஞ்சம் கூட மிகையாகாதுன்னே சொல்லலாம். காரணம் என்னென்னா காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே திட்டத்தை தான் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி வந்து கையில் எடுத்து கர்நாடக தேர்தலில் அறிவிச்சாங்க. மாபெரும் வெற்றியை பெற்றாங்க. தனிப்பெரும்பான்மையாக வெற்றி பெற்று அங்கே ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. அதற்கு பின்பு ஹிமாச்சல் பிரதேசத்தினுடைய தேர்தலில் அறிவிச்சாங்க, அங்கேயும் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். பின்பு தெலுங்கானா தேர்தலையும் அறிவிச்சாங்க, மாபெரும் வெற்றியை பெற்றிருக்கிறார்கள். இந்த திட்டம் இந்தியா முழுக்க மெல்ல மெல்ல பரவாக பரவ ஆரம்பித்தது. பெண்களை மையப்படுத்தி கொண்டு வரக்கூடிய அனைத்து மக்கள் நலத்திட்டங்களையும் காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டிலிருந்து பின்பற்றி இந்தியா முழுக்க வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தல்களில் அறிவிக்க ஆரம்பித்தாங்க. அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டுத்தீ மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பரவ ஆரம்பித்தது. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பிஜேபியும் வந்து வேற வழி இல்லை, இந்த திட்டத்தை காங்கிரஸ் வந்து எடுத்துட்டு போகுது அப்படின்னா நம்மளால கம்பீட் பண்ண முடியாது, நம்மளும் அதை எடுத்தாதான் ஜெயிக்க முடியும்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து ஆயிரம் ரூபாய் அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா நாங்கள் ஆயிரத்தி நூறுரூவா தரோம் அப்படின்னு ஆரம்பித்தாங்க. இன்றைக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய முப்பத்தாறு ஸ்டேட்டில் கிட்டத்தட்ட பதினெட்டு ஸ்டேட்டுக்கு மேலே உள்ள மாநில இதில் வந்து அரசுகள் வந்து பெண்களுக்கு வந்து உதவித்தொகையை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த புரட்சி இன்றைக்கு வந்து டெல்லி மாநக மாநகரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மாநிலத்தில் arvind kejriwal அவர்களுடைய ஆம் ஆத்மி பார்ட்டி அறிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், இதற்கு மேலே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூபா ரெண்டாயிரத்தி நூறுரூபா வரைக்கும் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கிறாரு. ஸோ இப்போ டெல்லியில் அது பெரிய பேசு பொருளாக மாறுதுன்னா நாளைக்கு உத்தரப்பிரதேசத்திலிருந்து பீகார்லேருந்து குஜராத் வரைக்கும் ஹிந்தி பேசக்கூடிய மாநிலங்களில் அதிகமாக இந்த செய்திகள் பரவ ஆரம்பிக்கும். ஸோ இந்தியா முழுக்க வந்து ஒரு பெண்கள் மையப்படுத்தி கொண்டு வரக்கூடிய இந்த திட்டம் வந்து அடுத்த ஐந்து வருடங்களில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு வந்து இந்தியாவில் வந்து வழிவகுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாக பெண்களை மையப்படுத்தி கொண்டு வர திட்டங்கள், விமன் எம்பவர்மெண்ட் அப்படிங்கிறது ஒரு தேசத்தினுடைய வளர்ச்சிக்கு உதவும் அப்படிங்கிறது பல்வேறு பொருளாதார வல்லுநர்கள் எல்லாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த மாதிரியான திட்டங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பையும் பெறுது. அரசியல் அடிப்படையில் கட்சிகள் வந்து அதை செஞ்சாலும் at the end of the day மக்களுக்கு வந்து நன்மை பயக்கக்கூடிய வகையில் தான் இது வந்து உருவாகுது அப்படிங்கிற ஒரு கருத்தை பார்க்க முடிகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாநிலங்களில் எவ்வளவு தொகை கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவே ஒரு சர் சர்ப்ரைசிங் ஃபேக்டராக இருக்கும். கிட்டத்தட்ட நாற்பத்தேழு கோடி பெண்கள் வந்து எலிஜிபிள் ஓட்டர்ஸாக இருக்கிறாங்க. அரசியல் கட்சிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வாக்குகளை மனசில் வச்சு தான் அவர்கள் வந்து பெண்களுக்கு வந்து காசு கொடுக்குறாங்க. ஸோ அப்படி கொடுத்தாலுமே ஒரு பெண்ணோட அது நிற்க போகிறதில்ல. ஒரு பெண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை அந்த குடும்பத்தையே வந்து அது வந்து நல்ல முறையில் வந்து அது வந்து ஒரு இம்பேக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கிறத பார்க்குறோம். தமிழ்நாட்டில் தொடங்கின இந்த திட்டம் ஆயிரம் ரூபாய் தமிழ்நாட்டில் பெண்களுக்கு உரிமை தொகை, கர்நாடகாவில் ரெண்டாயிரம் ரூபாய், ஒடிஷாவில் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குது பிஜேபி. இதை சொல்லி தான் ஆட்சிக்கே அங்கே வந்தாங்க. ஹரியானாவில் ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய், தெலுங்கானாவில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய், மத்திய பிரதேசத்தில் ஆயிரம் ரூபாய், சத்தீஸ்கரில் ஆயிரம் ரூபாய், ராஜஸ்தானில் ஆயிரம் ரூபாய், அதுக்கப்புறம் ஹிமாச்சல் பிரதேசத்தில் ஆயிரத்தி ஐநூறு. காங்கிரஸ் அரசு அதை சொல்லி தான் வா ஆட்சிக்கு வந்தாங்க. சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் இங்கே மூணுலேயுமே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி சொன்ன தொகையை விட அதிகமாக நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தான் பிஜேபி வந்து ஆட்சிக்கு வந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கேரளாவில் பல்வேறு திட்டங்கள் மூலமாக ஒட்டுமொத்தமாக பல்வேறு வயதுடைய பெண்களுக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் வர்ற மாதிரி அவர்கள் ஒரு மாதிரியான திட்டங்கள் அங்கே கொடுக்குறாங்க. பஞ்சாப்ல ஆம் ஆத்மி அரசு மாதம் ஆயிரம் ரூபாய் திட்டமிட்டிருக்கிறாங்க. இன்னும் வரக்கூடிய காலங்களில் அந்த தொகையை அதிகரிக்கவும் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஜார்க்கண்டில் ஆயிரம் ரூபாய் வந்து ஏற்கனவே ஹேமந்த் சோரன் வந்து கொடுத்துக்கிட்டு வந்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் நான் இன்க்ரீஸ் பண்ணுறேன்னு இப்போ நடந்து முடிஞ்ச தேர்தலில் வாக்குறுதியாக கொடுத்தாரு. ஸோ ப்ராபப்ளி ஜனவரியிலேருந்து அந்த இதை கொடுக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ வெஸ்ட் பெங்காலில் பார்த்தீங்கன்னா ஜெனரல் கேட்டகரி பெண்களுக்கு ஐநூறு ரூபாயும் எஸ்சி எஸ்டி கேட்டகரி பெண்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாயும் கொடு கொடுத்துக்கிட்டு வராங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் பாண்டிச்சேரியிலிருந்து பல்வேறு அரசுகள் ஆந்திராவில் ஆந்திரா, தெலுங்கானா, சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களும் இதை கொடுக்குறது. பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்களில் முக்கியமாக இந்த திட்டத்தை எல்லா இடங்களிலும் இதை வந்து கொண்டு போகிறாங்க. காரணம், காங்கிரஸ் தரப்புல இருந்து ஒரு அழுத்தம் வந்து அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இப்போ பிஜேபி கொடுக்கலன்னா காங்கிரஸ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. கர்நாடக மாநிலத்தில் பெற்ற தோல் அந்த தோல்வி அந்த அடின்றத இதில் வந்து பிஜேபி வந்து ஒரு முக்கியமான முடிவு எடுக்க செய்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சிக்கு முந்திக்கிட்டு நம்ம வந்து இந்த திட்டத்தை வந்து அறிவிச்சிடணும் அப்படிங்கிற விஷயத்துல முந்தி இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு புறம். இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா RSS அமைப்பு வந்து இந்த பெண்கள் மை பெண்களை மையப்படுத்தி கொண்டு வரக்கூடிய திட்டங்களை வரவேற்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய சந்தேகத்துக்குரியதான். ஏன்னா அவங்களுடைய அடிப்படை கொள்கையிலே வந்து பெண்களுக்கு ஆதரவாகவோ இல்லை பெண்களை லீடர்ஷிப்பில் கொண்டு வரதுக்கோ இல்லை பெண்களுடைய முன்னேற்றத்துக்கோ வந்து பெரிய அளவுக்கு அவங்க யோசிக்கவே மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய சித்தாந்தம் அந்த மாதிரி அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு புறம் அது. இன்னொரு புறம் இந்த கோ மசூதியை இடிச்சிட்டு மசூதியை தோண்டி பார்த்தா உள்ள கோயில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ராமர் கோவிலில் ஆரம்பித்த அந்த அரசியல் ஞான்வாபிலிருந்து இப்போ சாம்பல் பகுதி வரைக்கும் பெரிய வன்முறையை கிளப்பி விட்டுருக்குறாங்க. இப்போ உச்சநீதிமன்றம் வந்து ஒரு பரபரப்பாக ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இதற்கு மேல் வழிபாட்டு தலங்களை வந்து ஆய்வு செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான எந்த ஒரு உத்தரவையும் எந்த நீதிமன்றமும் இந்திய நாட்டில் பிறப்பிக்கக்கூடாது. அனைத்து உயர் நீதிமன்றங்களும் சரி, கீழமை நீதிமன்றங்களாக இருந்தாலும் சரி, எல்லா நீதிமன்றத்துக்கும் இது பொருந்தும் அப்படின்னு ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளப்பட்ட மனுக்கள் மீதும் எந்த விசாரணையும் நடத்தக்கூடாது, எந்த தீர்ப்புமே வழங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஒரு டெம்பரவரியாக வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா கூட இது இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. சமீபத்தில் தான் ராகுல் காந்தி அவர்கள் அந்த சாம்பல் பகுதிக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணாரு. உத்தரப்பிரதேச பாஜக அரசு அவர்களை உள்ள விடலை. ஆனால் அந்த அங்கே பாதிக்கப்பட்ட நபர்களுடைய குடும்பங்கள் எல்லாத்தையுமே ராகுல் காந்தி அவர்கள் டெல்லியில் இருக்கக்கூடிய அவருடைய இல்லத்துக்கு அழைத்து அவங்களோட கஷ்டங்களை கேட்டறிந்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கப்ப இப்போ திடீர்னு ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு வந்து இந்த என்டிஏ அமைச்சரவை வந்து ஒப்புதல் கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
நான்கு மாநில தேர்தலையே ஒரே நேரத்தில் நடத்த முடிக்காத நடத்தி முடிக்க முடியாத இவர்கள் தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் நடத்த போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி. இது எல்லாமே வந்து ஒரு டைவர்ஷன் டாக்டிக்ஸ் தான் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா இப்போ முழுக்க முழுக்க அதானி விவகாரம் வந்து தலை தூக்கி இருக்கிறது, உத்தரப்பிரதேச வன்முறை தலை தூக்கி இருக்கிறது, அதுக்கப்புறம் மணிப்பூர் கலவரம் வந்து தலை தூக்கி இருக்கிறது, பங்குச்சந்தை ஊழல், அதை தாண்டி பார்த்தீங்கன்னா இது இந்திய பொருளாதாரத்தினுடைய வீழ்ச்சி அப்படின்னே சொல்கிற அளவுக்கு மந்த நிலையை நோக்கி இந்திய பொருளாதாரம் போய்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் டைவர்ட் பண்ணுறதுக்கு இப்போ திரும்ப வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுத்திருக்கிறாங்க. ஏன்னா கம்ப்ளீட்டாக நாடாளுமன்றம் தொடங்கின நாள்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் அதானி விவகாரத்தினால முடக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இப்போ இதை வந்து ஒரே இதாக டோட்டலாக சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஒரே நாடு ஒரே தேர்தலை கொண்டு வந்தால் எதிர்கட்சிகள் எல்லாம் அதை பற்றி பேச ஆரம்பிச்சிருவாங்க, அதானியை விட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு டாக்டிக்ஸில் கொண்டு வராங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அது போக இப்போ வர இப்போ அடுத்து டெல்லி தேர்தல்லாம் வருது. அதில் காங்கிரஸ் கட்சி ஆம் ஆத்மி எல்லாம் தனித்தனியாக போகிறாங்க அப்படிங்கிற இதை ஏற்கனவே ஆம் ஆத்மி அறிவிச்சிட்டாங்க. ஸோ அதற்கும் பாஜக இப்போவே ப்ரிப்பேர் ஆகிக்கிட்டு இருக்குதுன்னே பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் டெல்லி தேர்தல், அதை வச்சு தான் இப்போது arvind kejriwal அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாரு ரெண்டாயிரத்தி நூறுரூவா வரைக்கும் நாங்கள் பெண்களுக்கு கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தமிழ்நாட்டில் தொடங்கின இந்த திட்டம் இந்தியா முழுக்க ஒரு புரட்சியை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். தொடர்ந்து இந்த காரியங்களை குறித்து பேசுவோம். இதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.